எல்லோருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல ஒரே நாள்ல ரெண்டு சம்பவங்கள் தமிழக அரசியல்ல நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல அஇஅதிமுக கூட்டணியானது வலுவாய் இருக்குது இந்த ஒரு சம்பவத்தால. தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அஇஅதிமுகவினுடைய கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணி, அதுல TTV அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. இந்த ஒரு நிலைப்பாட்டை பொறுத்த மட்டுமே குறிப்பா தென் தமிழகம், அது மட்டும் இல்லாம தஞ்சாவூர் பெல்ட் பகுதியில அஇஅதிமுக இன்னமும் ஸ்ட்ராங் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுல பல பேர் கேள்வி எழுப்புறாங்க, ஏங்க கூட்டணியில சேர்றவரு அப்படின்றவரு நேரடியா வந்து எடப்பாடியார் அவரை பார்த்து அவர்கிட்ட சேராம எதுக்கு டெல்லி தலைமையை நம்பி கூட்டணியில போய் சேர்றாரு அப்படின்னு பார்க்கும்போது அரசியல்ல பல்வேறு விதமான விமர்சனங்களை ரெண்டு பேரும் இபிஎஸ் அவர்களும் TTV அவர்களும் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல நேரடியா எப்படிங்க பார்க்க முடியும்? கடந்த காலகட்டத்துல TTV அவர்கள் இபிஎஸ் பார்த்து துரோகி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. எப்படிங்க ஒரே கூட்டணியில இருப்பாங்க அப்படிலாம் யோசிக்கிறீங்களா? இங்க மதிமுக கட்சியை சேர்ந்திருக்கக்கூடிய வைகோ அவர்கள் விமர்சனம் செஞ்சிருக்கக்கூடிய அளவிற்கு திமுகவை யாரும் கேவலமா சொன்னதே கிடையாது. ஏன்டா அப்படி சொல்றோம் அப்படின்னா, அதாவது மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது இல்லைங்களா? அந்த சமயத்துல விஜயகாந்த் தலைவரா வச்சிருக்கக்கூடிய அதே நேரத்துல திமுகவை மிகவும் கேவலமா திமுக கட்சியை, திமுக குடும்பத்தை, திரு கருணாநிதி அவர்களை, ஸ்டாலின் அவர்களை சும்மா பிரிச்சு கெட்ட வார்த்தைகளாகவும் பயன்படுத்தியக்கூடிய நபரா வைகோ அவர்கள் இன்னைக்கு திமுக கூட்டணியிலே பக்கத்துல வச்சிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல துரோகி அப்படின்றது அரசியல்ல ஒரு சாதாரணமான ஒரு வார்த்தையா பார்க்கக்கூடிய விஷயத்துல இதுல இவங்க மிகப்பெரிய அளவு பூத கண்ணாடி வச்சு அப்படியே சும்மா ஜூம் பண்ணிலாம் காட்டக்கூடியதற்கான காரணமானது இங்க திமுகவிற்கு மிகப்பெரிய பயம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அந்த பயத்தை வெளிக்காட்டுறதுக்கு, அதாவது கால் நடுக்குது பாரு, கால் நடுங்காம இருக்கிறதுக்கு சட்டை முட்டுக்குடு அப்படின்ற மாதிரி முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு செயலாதான் இந்த கூட்டணியை வந்து, அதாவது தீவு அதா தேசிய ஜனநாயக கூட்டணியில கடந்த காலகட்டத்துல இருந்த TTV வெளியே போயிட்டு உள்ள வந்திருக்கிறார். ஆனா வைத்தியலிங்கம் அம்மா ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மாவால் கிட்டத்தட்ட அவர் ம அவர் இருக்கும்போதும் சரி மறைவுக்கு பிறகும் சரி மூன்று முறை முக்கிய இலாக்காத்துறை அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய அவர் திமுக போய் சேர்ந்திருக்கிறாரு. அவர் சேர்ந்ததின் மூலமா மிகப்பெரிய அளவு குழப்பம் தஞ்சாவூர் திமுக வரப்போகுது, அது வேற விஷயம். இருந்த போதிலும் என்னன்னா அதை பத்தி பெருசா கேள்வியே கேட்காத இவர்கள் இதை பத்தி எதுக்குங்க உங்களுக்கு வாயில வைத்திலையும் அடிக்குது அப்படின்ட்டு அதிமுகவினர் வந்து பதில் சொல்றாங்க. பதில் சொல்லக்கூடிய விஷயங்களானது பல விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. இதை நீங்க பெருசா போக்கஸ் பண்ணாம அதை போக்கஸ் பண்றதுக்கான காரணம் என்ன இப்போ திமுக கட்சியில அதிமுகவிலிருந்து பல பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. ஒருவேளை நாளைக்கு திமுகவே இன்கேஸ் தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஜெயிச்சா கூட அது திமுக ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி அப்படின்னு தெரியாத ஒரு சூழலானது நிலவிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க சேகர் பாபு ஆகட்டும், முத்துசாமி ஆகட்டும், அது மட்டும் இல்லாம K K S R Ramachandran ஆகட்டும், ஏவா வேலு ஆகட்டும், ஜெகத் ரட்சகன் ஆகட்டும், இப்படி பல பேரும் அதிமுகவிலிருந்து வந்திருக்கக்கூடிய நபர்கள். கேட்டா நாங்க தாய் கழகத்துல போய் சேர்ந்துட்டோம் அப்படின்றாங்க. எங்க தாய் கழகம்னா திகால போய் சேர வேண்டியதானே, எதற்கு திமுகல போய் சேர்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் மிகப்பெரிய அளவு அரசியல் பார்க்கக்கூடிய நபர்கள் கேட்கிறாங்க, நான் கேட்கல. இந்த விவகாரத்துல இப்பொழுதே அதுவும் இதுல ஓபிஎஸ் அவர்கள் சேருவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியானது எழுது. அது அவருக்கு தான் தெரியும். இருந்த சூழ்நிலைக்கும் இப்போ ஓபிஎஸ் அவர்கள் திமுகல போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு என்ன பதவி கொடுக்க முடியும்? கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஒரு நபருக்கு அதற்கு மேல அங்க என்ன பதவி கொடுத்துட போறாங்க? அவரை எப்படி நடத்துவார்கள்? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்வி. இதற்கான பதில அவரே சொல்லுவார், தை பிறந்தா வழி பிறக்கும். இந்த சூழல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, அஇஅதிமுகவினுடைய பலமானது அதிகரிச்சிருக்கிறது TTV அவர்களுடைய வருகையால் அப்படின்ட்டு எனக்கு தோன்றதா நான் சொல்றேன். வீடியோ பார்த்துட்டு கூடிய நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.